ஹலோ மக்களே, வெயில் நாள் வந்தாச்சு. இனிமேல் உடம்புக்கு குளிர்ச்சி தர்ற பொருட்களை தான் நிறைய நம்ம வந்து சாப்பிடணும். இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி அரிசி கூழ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல்லே சோளக்கூழ் எப்படி செய்கிறதுன்ற வீடியோ இருக்குது, அதையுமே பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு கவுனி அரிசியில் நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதுனால வாரத்தில் ஒரு 2 தடவை வந்து இந்த அரிசியை நம்மளுடைய உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. இட்லி, கஞ்சி இது எல்லாமே எப்படி செய்கிறதுன்ற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, அது எல்லாமே பார்த்துருங்க. ஒரு கிளாஸ் கருப்பு கவுனி அரிசி நான் எடுத்திருக்கேன். நைட்டே இந்த அரிசியை வந்து ஊற வச்சுருங்க. ரொம்ப அதிகமான தண்ணியை வந்து ஊற்றி ஊற வைக்காதீங்க, ஏன்னா தண்ணி வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது. ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சாலே போதும், நம்மளுடைய அரிசி நல்லா வந்து ஊறிடும். கண்டிப்பாக நைட்டே ஊற வச்சுருக்கணும், அப்போ தான் அரிசி நல்லா ஊறியிருக்கும். ஊறின அரிசியில் தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு இருத்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மீதி இருக்க தண்ணியுமே சேர்த்து நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிக்கணும், கொஞ்சம் கூட கொரகொரப்பு வந்து இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச தண்ணியுமே சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அரிசி நல்லா மஞ்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா எவ்வளோ சாஃப்டாக வந்து அரைச்சி எடுத்துருக்கோன்னு. தண்ணியுமே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணல. அந்த தண்ணியை சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. நம்ம கூழ் காய்ச்சிறப்ப உங்களுக்கு வந்து கட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் அடி கனமான ஒரு வாணலில் வந்து செய்ய போகிறேன். நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தால் 6 பங்கு தண்ணி வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய அரிசி வந்து வெந்திருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி அடிகனமான வாணலில் செய்கிறீங்கன்னா 4 டம்ளர் தண்ணி வந்து, தண்ணி கொதிக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. தண்ணி சேர்த்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க கருப்பு கவுனி விழுதையுமே வந்து சேர்த்துடலாம். நான் மீதி இருக்க அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்மளுடைய கருப்பு கவுனி அரிசி விழுதையுமே வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை கிளறி விட்டு நம்ம வேக வைக்கிறதுல தான் அடி பிடிக்காமல் நல்லா டேஸ்ட்டாக வந்து வரும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து எடுத்துக்கும். குக்கராக இருந்தால் ஒரு 5 விசில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வாணலில் செய்கிறீங்கன்னா 1க்கு 4 பங்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். குக்கராக இருந்தால் 1க்கு 6 பங்கு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வச்சா போதும், நல்லா வந்து வெந்துடும். தண்ணியுமே கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நம்ம வாணலில் செய்கிறதுனால இடைவிடாமல் நம்ம கை வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், உங்களுக்கு அடி பிடிக்காமையும் இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கலர் ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சா, நீங்கள் கிளற கிளற நம்மளோட அரிசியோட கலருக்கே நம்மளுடைய கூழ் வந்து ரெடி ஆகிடும். கிளறி விடுறதுல தான் இருக்குது. ஸ்டவ்வை ஆரம்பத்தில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா தண்ணி வந்து சூடாகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வந்து குக் ஆகிருக்கும், ரொம்ப அடியும் வந்து பிடிக்காது. கிளறி விடுறப்பையும் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஆரம்பத்தில் நல்லா தண்ணியாக இருந்துச்சு, நல்லா இறுகி உங்களுக்கு வந்து கெட்டிப்பட ஆரம்பிக்கும். தலை தலை தலைன்னு உங்களுக்கு வந்து கொதிக்கணும். இது வேகிறதுக்கு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் ஆகிடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குது. ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 20 நிமிஷம் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கும் இது வேகிறதுக்கு. இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டிப்படாமல் இருக்கும். நல்ல கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் நம்மளுடைய கூழ் வந்து ரெடி ஆகும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் நிறையா சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து சீரகம் உப்பு வந்து சேர்த்துற போகிறோம். கல் உப்பு சேர்க்க தேவையில்ல, தூள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும், உங்களுக்கு வந்து சரியாக வந்து வெந்திருக்காது அரிசி. அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம வானலில் கிளற ஆரம்பித்து ஒரு 15 நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். வீடியோ ஆரம்பத்தில் எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ வந்து கெட்டியாயிடுச்சு. இப்போ ஒரு மசாலா வந்து செய்ய போகிறோம். இந்த மசாலா தான் இந்த கூழுக்கு இன்னுமே வந்து டேஸ்ட்டை கொடுக்க போகுது. இடிக்கல்லில் தட்டி வந்து எடுத்துக்க போகிறோம். இடிக்கல் இல்லைன்னா மிக்சர் ஜாரில் பல்ஸ் தான் பண்ணணும், பேஸ்ட் வந்து பண்ணிடக்கூடாது. ஒரு 2-3 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 5-6 கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஜாஸ்தியாக கருவேப்பிலை இலைகள் வேண்டாம். ஒரு 3லேருந்து 4 சின்ன வெங்காயம், பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கருவேப்பிலை, இதெல்லாமே சேர்த்து நல்லா தட்டிட்டு நம்மளுடைய கூழில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெங்காயம் சேர்க்கறது பிடிக்காதுன்னா நீங்கள் வெங்காயம் சேர்க்காமையே இதை வந்து செய்யலாம். ஆனால் வெங்காயம் சேர்க்குறப்ப அங்கங்கே கடிப்பட்டால் இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி தான் நம்ம கடைசியாக இடித்து வச்சுருக்க அந்த வெங்காயம் மிக்சரை வந்து சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமா தயிரில் தண்ணி நல்லா அடித்து அதையுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கிளறுங்க. நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். தயிர் சேர்த்தாதான் நமக்கு குடிக்கிற அளவுக்கு வந்து இருக்கும். கெட்டியான தயிர் வந்து எடுக்காதீங்க. ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய கூழில் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிச்ச தயிராகவும் இருக்கக்கூடாது. தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் சின்ன வெங்காயம் நறுக்கி இன்னும் அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மாங்காய் பிடிக்கும்னா குட்டி குட்டியாக நறுக்கி அந்த மாங்காய் துண்டுகளையும் அதில் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. காலையில் ஒரு 2 டம்ளர் குடித்தாலே போதும், உங்களுக்கு மதியம் வரைக்கும் பசியே வந்து எடுக்காது. அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த கருப்பு கவுனி கூழை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank.